வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் கணபதியின் அம்மா. கதைக்குள்ள போலாமா? மல்லிகை பூவை செண்டாக கட்டி முடித்து அதை தனது மென்மையான கைகளால் மெதுவாக எடுத்துக்கொண்டு அம்பாள் சன்னதிக்கு சென்ற அம்புஜம் அதை அங்கிருந்த அர்ச்சகரிடம் கொடுத்தாள். கட்டிட்டி அடிமா என்று அதை வாங்கி கொண்டு, கொஞ்ச நாள் இரு, தோ வந்துடுறேன் என்று உள்ளே சென்று ஒரு டப்பாவை எடுத்து வந்து அவளிடம் கொடுத்தார். இதுல பிரசாதம் இருக்கு, எடுத்துண்டு போ என்றார். அதை வாங்கி கொண்டு அம்பாளை வணங்கி விட்டு திரும்பினாள் அந்த பெண். அம்புஜம், ஆத்துல மாமி உன்னை வர சொன்னா பாரு, ஏதோ பட்சணம் எல்லாம் செய்யணுமா, கொஞ்சம் ஒத்தாசைக்கு கூப்பிட்டா, போறச்ச ஆத்து பக்கம் போயிட்டு போடிமா என்றார். ம் என்று மெதுவாக தலையை ஆட்டிவிட்டு சென்றாள் அம்புஜம். பட்டு போன்ற மென்மையான குணமுடைய அம்புஜம் அந்த கும்பகோணம் அக்ரஹாரத்தில் அட்ரஸ் தெரியாமல் இருக்கும் ஒரு அனாதை பெண். திருவாரூர் அவளது சொந்த ஊர் என்றாலும் அங்கு சொந்தம் என்று சொல்லிக் கொள்ள யாருமில்லை. கருத்து தெரிந்து தாய் தந்தையை போட்டோவில் மட்டுமே பார்த்த அம்புஜத்திற்கு தனது தூரத்து உறவான அத்தை பார்வதி அடைக்கலம் கொடுத்து வளர்க்க வயது வந்தவுடன் கும்பகோணம் அருகில் இருக்கும் ஒரு கிராமத்தில் வரனை பார்த்து அவளை கட்டி கொடுத்து கடமையை முடித்து கொண்டு கை கழுவி கொள்ள புகுந்த வீட்டிற்கு வந்த அம்புஜத்திற்கு அப்பொழுதுதான் உண்மை புரிந்தது. தனது கணவனும் தன்னை போல் அனாதை என்று அறிந்து அவன்தான் உலகம் என இருந்துவிட முடிவெடுத்த அம்புஜத்தின் விதி வேறு விதமாக இருந்தது. திருமணமான புதிதில் தன் மீது பாசமாக இருந்த கணவன் நாட்கள் ஆக ஆக தனது உண்மையான குணத்தை வெளிப்படுத்த ஆரம்பித்தான். ஆசை 60 நாள், மோகம் 30 நாள் என்று 3 மாதத்தில் அம்புஜம் அவனுக்கு கசந்துவிட ஒரு நாள் அவளை விட்டு விட்டு எங்கோ சென்று விட்டான். அவன் சென்ற திசை தெரியாமல், இனி தான் போக வேண்டிய திக்கு தெரியாமல் மீண்டும் அனாதை என்ற போர்வைக்குள் தஞ்சம் புகுந்த அம்புஜம் அந்த ஈஸ்வரன் கோவிலில் சென்று அம்பாள் பாதத்தில் கதறி அழ அங்கிருந்த குருக்கள் அவளை தந்தையாக ஆதரித்து தனது வீட்டிற்கு அழைத்து சென்று மாடியில் இருந்த சிறிய அறையில் தங்க இடமளித்தார். அந்த குருக்களின் மனைவிக்கு உதவியாக இருந்து கொண்டு கோவிலில் பூக்கள் கட்டி கொடுப்பதும், காலை மாலை 2 வேளையும் தண்ணீர் தெளித்து கோலம் போடவும், அபிஷேகத்திற்கு தண்ணீர் கொண்டு வந்து கொடுப்பதும் என இருந்த அம்புஜம் அந்த அக்ரஹாரத்தில் இருக்கும் அனைவருக்கும் கேட்கும் உதவிகளை செய்து கொண்டிருந்தாள். அவர்களும் தங்களால் இயன்றதை அவளுக்கு கொடுக்க அந்த ஒரு வயிற்றுக்கு அந்த கோவில் பிரசாதமும் அவர்கள் கொடுக்கும் சொற்ப வருமானம் போதுமானதாக அம்பாளை நினைத்து கொண்டு காலத்தை கடித்துக் கொண்டிருந்தாள் அம்புஜம். அர்ச்சகர் கொடுத்த பிரசாதத்தை தன் ஒயர் குடையில் வைத்துக் கொண்டு வெளியில் வந்த அம்புஜம் அங்கு மண்டபத்தில் அமர்ந்திருந்த சிறுவனை பார்த்து சற்று நேரம் அமைதியாக நின்றாள். அந்த சிறுவன் அவளை திரும்பி பார்க்க அந்த பால்வடியும் முகத்தில் ஏதோ ஏக்கமும் பசியால் வந்த களைப்பும் நன்கு தெரிந்தது. மெதுவாக அவனிடம் சென்றவள், குழந்தை, நீ யாருடா அம்பி? நானும் 3 நாளா பார்த்துட்டு இருக்கேன், இந்த மண்டபத்திலேயே உட்கார்ந்துட்டு இருக்கியே என்று அவன் அருகில் சென்று அமர்ந்து அவன் முதுகை ஆசையாக தடவினாள். அவன் மெதுவாக திரும்பி அவளை பார்த்துவிட்டு அவள் கையில் இருந்த பிரசாத டப்பாவை ஏக்கமாக பார்த்தான். இதை கவனித்த அம்புஜம், என்னடா கண்ணு, பசிக்கிறதா என்றாள். உம் என்று தலையை ஆட்டினான் அந்த சிறுவன். கடகடவென அந்த கூடையில் இருந்த டப்பாவை எடுத்து திறந்து அதை அவனிடம் கொடுத்த அம்புஜம், இரு, நான் போய் உள்ள ஜலம் எடுத்துட்டு வரேன், கையை அலம்பிண்டு அப்புறம் சாப்பிடுவ என்று உள்ளே விரைந்து சென்றாள். அவள் தண்ணீர் எடுத்து கொண்டு வருவதற்குள் கடகடவென அந்த புளியோதரையை அள்ளி வாயில் திணித்துக் கொண்டிருந்த சிறுவனுக்கு விக்கல் வர ஆரம்பித்தது. இதை பார்த்து பதறிக்கொண்டு வந்தவள், அடடா விக்கல் வந்துடுத்து பாரு, மெதுவா சாப்பிடப்படாதாடா, சரி இந்தா இந்த ஜலத்தை குடி என்று அவனுக்கு கையில் இருந்த தண்ணீரை கொடுத்தாள். அந்த தண்ணீரை குடித்த சிறுவன் மீண்டும் அந்த பிரசாதத்தை ஒரே மூச்சில் சாப்பிட்டு முடித்தான். பாவம் குழந்தை, சாப்பிட்டு எத்தனை நாள் ஆச்சுன்னு தெரியல. வாடா கண்ணு, அங்க ஜலம் இருக்கு, போய் கையலம்பிண்டு வருவ என்று அவனை அழைத்து கொண்டு போய் கையை அலம்பி அவன் வாயை தன் முந்தானையால் துடைத்து விட்டாள். இப்ப சொல்லுடா கண்ணா, உன் பேர் என்ன? கணபதி. நல்ல பேரு. சரி, நீ எங்கிருந்து வந்த? எதுக்கு இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிற? எனக்கு தெரியாது என்று அந்த சிறுவன் அழ ஆரம்பித்தான். அவனை வாரி அணைத்த அம்புஜம், இதோ பாரு, அழப்படாது, இங்க பாருடா கண்ணு, பாரு என்று அவனை தூக்கி கொண்டு மீண்டும் அந்த மண்டபத்தில் அமர வைத்து தானும் அவன் அருகில் அமர்ந்தாள். அவன் அழுகையை நிறுத்தும் வரை அவனை சமாதானம் செய்தாள். ஓரளவு அவனது அழுகை நின்றதும், இதோ பாரு, இப்படி அழுதுன்னு இருந்தா நான் என்ன பண்ண முடியும் சொல்லு? நீ யாரு, எங்கிருந்து வந்த, உன் தோப்பனார் அம்மாலாம் எங்க இருக்கா என்று பொறுமையாக கேட்டாள் அம்புஜம். அம்மா அம்மா என்று மீண்டும் அவன் விம்ம, தோ பாரு, அழப்படாது, நீ சொன்னா நான் உன்னை உன் அம்மா கிட்ட அழைச்சிட்டு போவேன், சொல்லுடா கண்ணு என்றாள் அவன் கண்களை துடைத்து கொண்டு. அவ யாரும் இல்லையே என்று மீண்டும் அவளை பார்த்து அழுதான். அம்புஜத்திற்கு அதிர்ச்சியாக இருந்தது. என்னடா சொல்ற அம்பி, அவ யாரும் இல்லையா? ஆமா, ஒரு நாள் அம்மாவையும் அப்பாவையும் கீழே படுக்க வச்சுட்டு மாலெல்லாம் போட்டு இருந்தாளா, எல்லாரும் அழுதுன்னு இருந்தா. நான் பக்கத்தாத்து மாமி கிட்ட கேட்டேன், அவ சொன்னா உங்க அம்மாவும் அப்பாவும் அந்த ஈஸ்வரன் கிட்ட போயிட்டான்னு. அப்புறம் நான் அந்த பக்கத்தாத்து மாமி ஆத்துலதான் இருந்தேன். என்னை எப்பவும் கொஞ்சிண்டு நன்னா பேசிட்டு இருந்த மாமி போக போக என்னை அடிக்க ஆரம்பிச்சிட்டா. ஒரு நாள் என்னை அழைச்சுண்டு வந்து இங்க விட்டுட்டு போயிட்டா. நானும் வரேன்னு அடம் பிடிச்சேன். நீ வரப்படாது, இங்கே இரு, நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு போனா. ஆனா வரவே இல்ல. நான் இங்கேதான் படுத்துட்டு இருந்தேன். பயமா இருந்தது. அந்த குருக்கள் மாமா என்னை பார்த்துட்டு ஓடி வருவார். நான் அப்ப ஓடிடுவேன். அவர் உள்ள போனதும் திரும்ப வந்து இங்கேயே உட்காந்துடுவேன் என்றான் தனது மழலை மொழியில்.
டக்கென அவனை வாரி அணைத்தாள் அம்புஜம். அவள் கண்களில் கண்ணீர் தாரை தாரையாக வழிந்தது. அவனை அணைத்த அந்த மார்பில் அவளுக்கு தாய்ப்பால் சுரந்தது போல் உணர்ந்தாள். அந்த பிஞ்சு கைகளை எடுத்து முத்தமிட்டவள், ஆமா, ஏன் நீ இங்கே உட்கார்ந்துட்டு இருக்க? அந்த பக்கத்தாத்து மாமிக்காக காத்துட்டு இருக்கியா என்றாள் துக்கத்தை அடக்கி கொண்டு. இல்ல, இதுதான் ஈஸ்வரன் கோவில்னு அந்த மாமி சொன்னா. அம்மாவையும் அப்பாவையும் இந்த ஈஸ்வரன் தானே கூட்டிட்டு வந்தார். அதுதான் அவ இங்க இருப்பாளான்னு பாக்க இங்கே இருந்தேன் என்று அவன் கூறியதும் அவனை ஆச்சரியமாக பார்த்த அம்புஜம் அவனை மீண்டும் வாரி அணைத்தாள். நீங்கோ எங்க அம்மாவை பார்த்தேளா? நீங்கோ இங்க தானே கோலம் போடுறேள், ஜலம் எடுக்கிறேள். நான் உங்களை பார்த்துட்டு இருந்தேன். சொல்லுங்கோ, எங்க அம்மாவை பார்த்தேளா என்றான் அவள் கன்னத்தை பிடித்து கொண்டு. ஆ, பார்த்தேன். அம்மா உள்ள இருக்கா, அப்பாவும் இருக்கார். வா, நான் உனக்கு காட்டுறேன் என்று கடகடவென அவனை அழைத்து கொண்டு உள்ளே சென்ற அம்புஜம் அங்கிருந்த அம்பாள் சிலையை காட்டி, இதோ பாரு, அம்மா இங்கதான் வந்துட்டா. அப்படியா? அப்ப அம்மா என் கூட பேச மாட்டாளா என்று விம்மினான் அந்த சிறுவன். ஆ, பேசுவா, கண்டிப்பா ஒரு நாள் பேசுவா. அது வரைக்கும் என்ன உன்கிட்ட பேச சொல்லி அனுப்பியிருக்கா என்றாள் அவன் அருகில் அமர்ந்து கொண்டு. அவளை ஆச்சரியமாக பார்த்த அந்த சிறுவன் முகத்தில் ஒரு தெளிவு வந்தது. அப்படியா? அப்ப நான் உங்களை அம்மான்னு கூப்பிடவா என்றான் தலையை ஆட்டிக்கொண்டு. அந்த வார்த்தைகளை கேட்ட அம்புஜத்தின் காதில் 1000 வீணைகளை யாரோ மீட்டுவது போன்ற இன்ப ஓசை கேட்டது. கோவில் மணிகள் டாங் டாங் என்று அடித்தது. அம்பாளிடம் அச்சீபாராதனை காட்டினார். அங்கிருந்த மரங்களில் தென்றல் காற்றுப்பட்டு அதில் இருந்த மலர்கள் மெதுவாக அசைந்தாட அம்புஜத்தின் மனதும் இந்த வார்த்தைகளால் ஆனந்த கூத்தாடியது. கூப்பிடு கண்ணா, கூப்பிடு. இந்த அனாதைக்கு ஆண்டவன் கொடுத்த அன்பு குழந்தை நீதாண்டா. எந்த பற்றுதலும் இல்லாத இந்த அனாதைக்கு ஆதரவா வந்தவன்டா நீ. நான் எதுக்கு இந்த ஜென்மம் எடுத்தேன்னு அந்த அம்பாள் கிட்ட கேட்டுட்டு இருந்த கேள்விக்கு இன்னைக்கு விடை தெரிந்தெடுத்து வா என்று அவனை வாரி அணைத்துக் கொண்டு அம்பாளிடம் சென்றாள். அவளை பார்த்த அர்ச்சகர், என்னடிமா இப்பதான் போன, அதுக்குள்ள வந்து நிக்கிற? ஆமா, யார் இந்த அம்பி? பார்க்க சமத்தா இருக்கானே. இவனை எங்கேயோ பார்த்திருக்கனே. ஆ, நான் இவனை 2 நாளா மண்டபத்துல பார்த்தேன். ஆமா அம்பி, நீ அங்கதானே உட்கார்ந்துட்டு இருந்த, என்னை பார்த்து கூட ஓடி ஒளிஞ்சிருந்தியே படவா என்று சிரித்து கொண்டு அவர்கள் அருகில் வந்தார். மாமா, இவனும் என்ன போலதான் என்று அனைத்தையும் கூறிய அம்புஜம், இனி இவனை நானே வளர்த்துக்கலான்னு இருக்கேன் என்றாள். தாராளமா செய்யுடிமா, உன் மனசுல எது சரின்னு படுறதோ அது செய். அந்த ஆண்டவன் உனக்கு ஒரு துணையை கொடுக்கதான் இவனை இங்க கொண்டு வந்து சேர்த்திருக்கார். கேள்விக்குறியா இருந்த உன் வாழ்க்கைக்கு இன்னைக்கு ஒரு அர்த்தம் கிடைச்சிடுத்து. சரி, இப்ப இவனை வளர்க்க போறேன்னு சொல்றியே, இவனை படிக்க வைக்க செய்யன்னு செலவாகுமே. இது வரைக்கும் உன் ஒரு வயதுக்கு எப்படியோ காலத்தை ஓட்டின்னு இருந்த, இப்போ இவனும் உன் கூட வந்துட்டா என்ன பண்ண போற?
இது வரைக்கும் நான் என்ன பண்ண மாமா, எல்லாமே அந்த ஆண்டவன் இல்ல பண்ணிட்டு இருக்கார், இனி அவரே எல்லாம் பார்த்துப்பார் என்று அந்த சிறுவனை அழைத்து கொண்டு உற்சாகமாக புறப்பட்டாள் அம்புஜம். அன்றிலிருந்து அம்புஜம் புதுப்பிறவி எடுத்தது போல் சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் காணப்பட்டாள். கோவில் பணியோடு சேர்ந்து அங்கிருக்கும் வசதியானவர்கள் வீட்டில் சமையல் வேலைக்கும் செல்ல ஆரம்பித்தாள். அதில் வரும் வருமானத்தை கொண்டு கணபதியை அன்போடு சீராட்டி பாராட்டி வளர்த்து வந்தாள். கணபதியும் அவளையே தன் தாயாக மனதில் நினைக்க ஆரம்பித்தான். பெற்ற தாயை விட அதிக அன்பு கொண்ட அம்புஜத்தின் பாசம் அவனை தன் தாயையும் கூடிய விரைவில் மறக்க செய்ய அவன் தன் தாயை பார்க்க வேண்டும் என கேட்பதை மறந்தான். தன்னுடனேயே அவனை அழைத்து கொண்டு திரிந்த அம்புஜம் அவனை பள்ளியில் சேர்த்துவிட ஆசைப்பட்டு அங்கிருக்கும் பெரிய பள்ளியில் அவனை சேர்த்து படிக்க வைத்தாள். அதற்காக மீண்டும் 5-6 வீடுகளில் சமையல் வேலைகள் செய்ய ஆரம்பித்தாள். அவள் படும் கஷ்டத்திற்கெல்லாம் மருந்தாக கணபதி நன்கு படித்து வர +2வில் பள்ளியிலேயே முதன் மாணவனாக தேறினான். அம்மா அம்மா, நான் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணிருக்கேன் என்று கூறிக்கொண்டு ஓடி வந்த தன் மகனுக்கு கையில் பாயாசத்துடன் காத்து கொண்டிருந்தாள் அம்புஜம். அம்மா என்று அவன் மீண்டும் கூறுவதற்குள், இந்தா முதல்ல இதை சாப்பிடு, நேக்கு தெரியும் நீ எப்படியும் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல தான் பாஸ் பண்ணுவன்னு, அதுதான் உனக்கு பிடிச்ச பாயாசம் செஞ்சு தயாரா வச்சுட்டு இருந்தேன் என்று பாயாசத்தை அவனுக்கு ஊட்டினாள். அம்மா என்னம்மா இது, உங்களுக்கு இல்ல நான் கொடுக்கணும் என்று அந்த ஸ்பூனை வாங்கி அவளுக்கு பாயாசத்தை ஊட்டினான் கணபதி. அம்மா என் ஆசீர்வாதம் பண்ணுங்கோ என்று அவள் காலில் விழச் சென்றவனை தடுத்த அம்புஜம், கணபதி நீ நன்னா இருப்ப, எழுந்துடு, முதல்ல போய் அந்த ஆண்டவன் கிட்ட வணங்கு என்றாள் கண்ணீரோடு. அம்மா எனக்கு நீங்க தான் முதல்ல என்று அவள் காலில் விழுந்து வணங்கினான். என் கண்ணா நீ நன்னா இருப்படா, சரி வா முதல்ல கோவிலுக்கு போகணும் என்று அங்கு செய்து வைத்திருந்த லட்டுகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு வழியில் தெரிந்த அனைவருக்கும் கொடுத்து கொண்டு தன் மகன் பள்ளியில் முதலாவதாக வந்ததை பெருமையாக கூறிக்கொண்டே சென்றாள். கோவிலின் உள்ளே நுழைந்ததும் லட்டை அர்ச்சகரிடம் நீட்டிய அம்புஜம், மாமா என் பையன் தெரியும் தெரியும் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணிருக்கான், அதுதானே, அதுதான் ஊர் முழுக்க தண்டோரா போடுற மாதிரி சொல்லிண்டே வரியே, எனக்கு விஷயம் அப்பவே காது கெட்டிடுத்து. சரிடா கணபதி, நீ கெட்டிக்காரன்னு நிரூபிச்சிட்ட. ஆமா மேற்கொண்டு என்ன படிக்க போற? மாமா நான் பிடெக் படிக்க ஆசைப்படுறேன், சென்னையில சீட் கிடைச்சிடணும்னு வாத்தியார் சொன்னார், அவரே கூட வந்து எல்லா ஏற்பாடும் செய்யறேன்னு சொன்னார் என்று அவன் கூறிக்கொண்டிருக்க அம்புஜத்தின் முகம் மாறியது. அதை கவனித்த குருக்கள், என்னடிமா முகம் வாடிடுத்து, பையன் மேற்படிப்புக்கு சென்னைக்கு போறான்னு வருத்தப்படுறியா என்றார்.
அம்மா, என்னம்மா ஏன் இப்படி ஆகிட்டேள்? உங்களை வேதனைப்படுத்திட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன். நான் உங்க கூட இங்கே இருந்துடுறேன். நீங்க கவலைப்படாதேள் என்றான் கணபதி தன் தாயின் அருகில் சென்று பதறிக்கொண்டு. டக்கென அவனை பார்த்து அம்புஜம் கண்களை துடைத்து கொண்டு, இல்லடா கண்ணா, நான் அழல. எனக்கு என்ன வேதனை? நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்டா கண்ணு. இதோ பாரு, நீ எனக்காக இங்கிருந்து என்ன பண்ண போற சொல்லு? நீ நன்னா படிக்கணும், பெரிய பெரிய உத்தியோகத்துக்கெல்லாம் போகணும். இதுதான் இந்த ஜென்மத்தோட ஆசை. உன்னை என் பக்கத்துல வச்சுண்டு என்ன பண்ண போறேன்? நீ படிடா கண்ணா, நன்னா படி. நான் உன்னை படிக்க வைக்கிறேன். உனக்கு எது படிக்கணும்னு தோன்றதோ படி. இந்த உடம்புல கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் நான் உன் ஆசையை நிறைவேற்றுவேன். நீ படிடா கண்ணா என்றாள். ஒரு வாரத்தில் சென்னைக்கு புறப்பட்ட தன் மகனை கண்ணீரோடு வழி அனுப்பினாள் அம்புஜம். அவனது படிப்பிற்காக மீண்டும் உழைக்க ஓடினாள். காலங்கள் உருண்டோடியது. கணபதி பிடெக் முடிக்க பெரிய நிறுவனத்தில் பணியில் அமர்ந்தான். தன் தாயை தன்னோடு அழைத்து கொண்டு சென்னைக்கு புறப்பட்டான். இன்று வரை தனக்கு ஆதரவாக இருந்த அனைவரிடமும் அன்போடு விடை பெற்றுக் கொண்டு புறப்பட்ட அம்புஜம் சென்னையில் தன் மகன் பார்த்து வைத்திருந்த வீட்டில் சகல வசதிகளுடன் ஆனந்தமாக சொர்க்க வாழ்க்கை வாழ ஆரம்பித்தாள். கணபதி ஒரே வருடத்தில் பணியில் உயர்வு பெற அவன் உழைப்பால் சொந்த வீடு, கார் என அனைத்து வசதிகளும் ஏற்பட ஆரம்பித்தது. இதனால் எல்லாம் பூரித்து கொண்டிருந்த அம்புஜத்திற்கு தனது மகனுக்கு பெண் பார்த்து கூடிய விரைவில் அவனை குடும்பத்தோடு பார்க்க வேண்டும் என்ற ஆசை ஒட்டி கொண்டது. அந்த ஆசையை நிறைவேற்ற சௌந்தர்யா அவர்கள் வாழ்க்கையில் வந்து சேர்ந்தாள். பேருக்கு ஏற்றாற்போல் சௌந்தரியவதியாக இருந்த சௌந்தர்யா அவர்களது தாய் தந்தைக்கு ஒரே செல்ல மகள். அவளது தந்தை சங்கரன் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் லேப் டெக்னீஷியனாக பணியில் இருந்தார். சங்கரனுக்கு நடுத்தர குடும்பத்திற்கான வருமானம் இருந்தாலும் மேல்தட்டு குடும்பத்திற்கான ஆசைகளே அதிகம் இருந்தது. இதனால் அங்கு வரும் நோயாளிகளிடம் லஞ்சம் வாங்கி தனது ஆசைகளை நிறைவேற்றி கொண்டு ஆடம்பர வாழ்வை வாழ்ந்து கொண்டிருந்தார். தனது கணவரின் இந்த செயலை அவர் மனைவி காயத்ரி கண்டித்து வர அதை அவர் பொருட்படுத்தவில்லை. சௌந்தர்யாவும் தனது தந்தை செல்லத்தில் மிகவும் ஆடம்பரமாக வளர்ந்து வர அவளுக்கு வசதி குறைவானவர்களை கண்டால் சற்று ஏளனமாகவே இருந்தது. கணபதியின் படிப்பு, தொழில், வருமானம் இதனால் எல்லாம் மயங்கிய சௌந்தர்யா திருமணத்திற்கு சம்மதம் சொல்ல தனது ஆசை மகளுக்கு ஆடம்பரமாக திருமணம் செய்தார் சங்கரன். புகுந்த வீட்டிற்கு வந்த கொஞ்ச நாட்களிலேயே அம்புஜம் கணபதியின் சொந்த தாய் இல்லை என்பதை தெரிந்து கொண்ட சௌந்தர்யா அவள் கும்பகோணத்தில் வீட்டு வேலைகள் செய்துதான் தன் மகனை வளர்த்தாள் என்று தெரிந்ததும் அவள் மீது அலட்சியம் ஏற்பட்டது. அன்றிலிருந்து அவள் நடவடிக்கைகள் மாறத் தொடங்கியது. கணபதி வீட்டில் இல்லாத சமயங்களில் அவளை ஒரு வேலைக்காரியை போலவே நடத்த ஆரம்பித்தாள். இயற்கையாகவே சாந்த குணம் படைத்த அம்புஜத்திற்கு அவளது இந்த செயல்கள் ஒன்றும் பெரியதாக படவில்லை. அவள் கூறும் வேலைகளை செய்து கொண்டு தன் மகனிடம் எதையும் கூறாமல் அவர்களது சந்தோஷமே முக்கியம் என்று அமைதியாக இருந்து வந்தாள். கணபதி ஆபீஸ் விஷயமாக ஒரு வாரம் பெங்களூர் சென்றுவிட அவன் சென்றதில் இருந்து சௌந்தர்யாவின் அட்டகாசம் எல்லையை மீறி கொண்டிருந்தது.
தனது தோழிகளுடன் அன்று மாலுக்கு சென்று விட்டு வீட்டிற்கு வந்த சௌந்தர்யா நேராக கிச்சனுக்கு சென்றாள். அங்கு ஷிங்கில் பாத்திரங்கள் தேய்க்காமல் அப்படியே இருக்க சமையல் வேலையும் நடந்ததற்கான அடையாளங்கள் தெரியவில்லை. கடகடவென உள்ளே வந்த சௌந்தர்யா அங்கு கட்டிலில் முனறிக்கொண்டு படுத்திருந்த அம்புஜத்தை பார்த்தாள். என்ன இது, எப்ப பாரு தூக்கம்தானா? ஆத்துல ஒரு வேலையும் செய்ய மாட்டேளா என்று முறைத்து கொண்டு நின்றாள். அம்மாடி சௌந்தர்யா, நேக்கு காலையில இருந்து காய்ச்சலா இருக்கு, குள்ளது வேற, கஷாயம் வச்சு குடிக்கலான்னு எழுந்து தொப்புன்னு விழுந்துட்டேன். அது வேற கால் வீங்கிடுத்து. அம்மாடி கொஞ்சம் கஷாயம் இருந்தா வச்சு குடிடிமா, எழுந்து நடக்கவே முடியாம இருக்கு. கஷாயம் குடிச்சா கொஞ்சம் உடம்பு தேறிடும், அப்புறம் நான் எழுந்து கடகடன்னு சமைச்சிடுவேன் என்றாள் மூச்சு வாங்க. ஆமா, நீங்க எப்ப எழுந்து எப்ப சமைக்கிறது? எனக்கு இந்த கஷாயம் கஞ்சி எல்லாம் செய்ய தெரியாது. வேணும்னா பிரெட் ஆர்டர் போட்டு வாங்கி தர்றேன், சாப்பிட்டு படுங்கோ. ஏதோ ஒரு சாக்கு, புள்ள ஆத்துல இல்லையான்னா நன்னா ஏமாத்திண்டு படுத்துட்டா. அவர் இருக்கிறச்சே ஓடி ஆடி எல்லாம் செய்யறது, நான்னா ஏமாத்துறது. அவரும் அம்மா தான் எல்லாம் செய்யறான்னு உருகிடுவார். வரட்டும் பேசிக்கிறேன் என்று வெளியே சென்றாள். அம்புஜத்திற்கு கண்ணீர் வந்தது. 3 நாட்கள் வீட்டில் சமைக்காமல் ஆர்டர் போட்டு வாங்கி சாப்பிட்டுக் கொண்டிருந்த சௌந்தர்யா அம்புஜத்தை வந்து ஒரு எட்டு கூட பார்க்காமல் இருந்தாள். சுரவேகத்திலும் பசியினாலும் மிகவும் சோர்ந்து போன அம்புஜம் அன்று தட்டு தடுமாறிக்கொண்டு எழுந்து வெளியே வந்தாள். உடல் முழுவதும் பாரமாக இருந்தது. நாக்கு வறண்டு தண்ணீர் தாகம் அவள் தொண்டையை வாட்டியது. சோஃபாவில் அமர்ந்து கொண்டு தனது தோழியுடன் போனில் பேசிக் கொண்டிருந்த சௌந்தர்யா அம்புஜத்தை பார்த்ததும், என்ன எழுந்துட்டேலா? சரி சரி, போய் குளிச்சுட்டு சீக்கிரம் வேலையை பாருங்கோ. 2 நாளா ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கே சப்புன்னு ஆயிடுத்து. 2 நாளா அந்த 10 பாத்திரம் தேய்க்காம அப்படியே கிடக்கிறது, நாத்தம் தாங்க முடியல. முதல்ல அதை தேய்ச்சி போடுங்கோ, நான் வெளியில போகணும் என்று எழுந்தாள். அம்மாடி சௌந்தர்யா, நேக்கு ரொம்ப முடியல, கொஞ்சம் ஜலம் இருந்தா என்று கேட்டுக்கொண்டு தொப்பென மயங்கி சாய்ந்தாள். அப்பொழுது கதவு திறந்து கொண்டு கணபதி உள்ளே வர அம்புஜம் மயங்கி சாய்வதை பார்த்து பதறிக்கொண்டு அவளை பிடித்தான். அம்மா அம்மா, என்னம்மா இது? சௌந்தர்யா, அம்மாக்கு என்ன ஆச்சு என்று பதறினான். ஆமா, 2 நாளா காய்ச்சல்னு சும்மாவே படுத்துட்டு இருந்தா. நீங்க வர்றேன்னு தெரிஞ்சு எப்படியோ இன்னைக்கு எழுந்து வந்துட்டா. உங்களை பார்த்ததும் சிம்பத்தி கிரியேட் பண்ண மயங்கி சாயிற மாதிரி நடிக்கிறா. ஏய், என்ன பேசுற? போய் முதல்ல ஜலம் எடுத்துட்டு வா என்றான். வேண்டா வெறுப்பாக தண்ணீர் எடுத்து வந்து அவனிடம் கொடுத்தாள் சௌந்தர்யா. அம்புஜத்தின் முகத்தில் தண்ணீர் தெளித்த கணபதி அம்மா அம்மா என்று அவளை கன்னத்தில் லேசாக அடித்தான். மெல்ல கண்களை திறந்த அம்புஜம், கணபதி வந்துட்டியா, வாப்பா என்று தட்டு தடுமாறிக்கொண்டு கூறினாள். அம்மா என்னம்மா இது?
ஒன்னும் இல்லடா, கொஞ்சம் ஜலம் கொடு, நாக்கு வறண்டு போறது என்றாள். இந்தாங்கோம்மா என்று அவள் வாயில் தண்ணீரை ஊற்றினான் கணபதி. தண்ணீரை கடகடவென குடித்த அம்புஜத்தை பார்த்து அவன் மனது பதறியது. அவளை கைத்தாங்கலாக பிடித்து சோஃபாவில் அமர வைத்தான். அம்மா, என்னம்மா இது? ஏ சௌந்தர்யா, என்ன இது? அம்மாக்கு ஒரு டம்ளர் ஜலம் கூட கொடுக்காம இருந்தியா? அம்மா, இப்ப எப்படி இருக்கு? ஆமா, 2 நாளா காய்ச்சலாமே. வாங்கோம்மா, நம்ம டாக்டர் கிட்ட போலாம் என்று அவளை தொட்டு தூக்கினான். இல்லடா கணபதி, என்னால ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியல என்று மீண்டும் சோஃபாவில் சாய்ந்தாள் அம்புஜம். அம்மா என்று பதறிக்கொண்டு டாக்டருக்கு போன் செய்தான் கணபதி. ஒரு மணி நேரம் கழித்து மெல்ல கண்கள் திறந்த அம்புஜம் அவள் காலடியில் கணபதி அழுது கொண்டு அமர்ந்திருப்பதை பார்த்தாள். அம்மா, இப்ப எப்படி இருக்கு என்று கேட்டுக்கொண்டு அவள் அருகில் வந்தான். அவன் தலையை அன்போடு கோதிய அம்புஜம், நேக்கு என்னடா, ஒன்னும் இல்ல. ஆமா, சௌந்தர்யா எங்க என்று சுற்றி பார்த்தாள். அவ போயிட்டா, விடுங்கோ என்று முகத்தை எரிச்சலாக வைத்துக் கொண்டான். என்னப்பா சொல்ற, அவ எங்க போனா என்று பதட்டமாக கேட்டாள் அம்புஜம். அவ பிறந்தாத்துக்கு. எதுக்கு? ஆ, திமிரு பிடிச்சுண்டா அண்ணா அப்படிதான் போகணும். இந்த ஆத்துல அவளுக்கு இடம் இல்ல. அண்ணாதியா நின்ன என்ன பெத்த குழந்தையா அரும்பாடுபட்டு வளர்த்தேள். அப்படிப்பட்ட என் அம்மாவை அவ அவமானப்படுத்தியிருக்கா, கொடுமைப்படுத்தியிருக்கா. இதெல்லாம் என்கிட்ட இருந்து நீங்களும் மறைச்சிருக்கேள் இல்ல என்று கண்ணீரோடு அவள் கைகளை பிடித்து கொண்டான். என்னடா நீ, ஏன் மருமக என்ன அவமானப்படுத்துறதா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இல்லம்மா, பொய் சொல்லாதீள். அவ உங்களை வேலைக்காரன்னு ஏன் எதிர்க்கவே ஏன் கிட்டே சொல்றா. அப்ப உங்களை என்னெல்லாம் கொடுமைப்படுத்திருப்பா. இதெல்லாம் தெரியாம நானும் அம்மாஞ்சியா இருந்திருக்கேனே. என்ன கணபதி, சரி நீ அவளை கோச்சுண்டியா என்ன? அதெல்லாம் ஒன்னும் இல்ல, அவளே பெட்டிய தூக்கிண்டு பிறந்தாத்துலதான் நிம்மதின்னு போயிட்டா. போகட்டும் விடுங்கம்மா, எனக்கு நீங்க தான் முக்கியம் என்றான். இல்லடா, நான் எதுக்காக எல்லாம் பொறுத்துண்டேன்? உனக்காகத்தான், உன் சந்தோஷத்துக்காகத்தான். அம்மா, எனக்கு நீங்க தான் முக்கியம். உங்களை அவமானப்படுத்துற அவ எனக்கு வேண்டாம். என்னைக்கு அவளுக்கு உங்க அருமை புரியறதோ அப்ப வரட்டும், பாத்துக்கலாம். அது வரைக்கும் நானா போய் அவளை அழைச்சிட்டு வர மாட்டேன் என்றான் கணபதி தீர்க்கமாக. பிறந்த வீட்டிற்கு சென்ற சௌந்தர்யா நடந்ததை கூறி அழ, இதையெல்லாம் கேட்ட சங்கருக்கு ஆத்திரம் பொத்து கொண்டு வந்தது. ஒரு சமையல் வேலை செஞ்சுண்டு பொழைச்சவளுக்காக ஏன் பொண்ண வீட்டை விட்டு துரத்தினானா? அதுவும் அவ சொந்த அம்மா இல்ல, ஏதோ அனாதை பொம்மை நாட்டி. அவளுக்காக ஏன் செல்லத்தை அழ வச்சு அனுப்பியிருக்கான். அவனை நான் சும்மா விட மாட்டேன் பாத்துக்கோ என்று பொங்கி எழுந்தார். போதும் நிறுத்துங்கோ. ஒரு பொம்மை நாட்டி தனி ஆளா நின்னு அந்த பையனை வளர்க்க அவ எவ்வளவு பாடுபட்டு இருக்கணும், அதுவும் ஊரார் பிள்ளைய.
அப்படி வளர்த்த தன் தாய் மேல எந்த குழந்தைக்கு தான் பாசம் இருக்காது? இவ இங்க வந்து நம்ம கிட்ட அவ கொடுமைப்படுத்தினதா சொல்றாளே, உண்மையில அங்க என்ன நடந்ததுன்னு யாருக்கு தெரியும்? அதுவும் அந்த மன்னி அப்படி எல்லாம் கொடுமைப்படுத்துறவ மாதிரி தெரியல. அந்த கணபதியும் தான். எதுக்கும் கொஞ்சம் நிதானமா பேசுக்கோ, உங்க பொண்ணு பேச்ச முழுசா நம்பாதேள் என்றாள் காயத்ரி. அப்பா, அம்மாக்கு எப்போ ஏமலதான் சந்தேகம், நான் போறேன் என்றாள் அழுது கொண்டு. எங்கடிமா போற? உனக்கு நான் இருக்கேன். அந்த கணபதியும் அந்த பொம்மை நாட்டியும் வந்து உன்கிட்ட மன்னிப்பு கேட்டால் ஒழிய நீ போகப்படாது. நீ போய் நிம்மதியா நம்மாத்துல இருடா கண்ணு, உனக்கு இங்க நான் எல்லா வசதியும் செஞ்சு வச்சிருக்கேன் என்றார். அப்பானா அப்பாதான் என்று தன் தாயை பார்த்து முறைத்து கொண்டு உள்ளே சென்றாள் சௌந்தர்யா. காயத்ரியின் முகம் வேதனையை காட்டியது. 2 நாட்கள் உருண்டோடியது. காயத்ரி எவ்வளவு புத்திமதி சொன்னாலும் சௌந்தர்யா கேட்பதாக இல்லை. அம்புஜத்திற்கு போன் செய்து தன் மகளுக்காக மன்னிப்பு கேட்டுக் கொண்டிருந்தாள் காயத்ரி. மணி, என்ன இதெல்லாம்? அவ ஏதோ சின்ன குழந்தை என்று அம்புஜம் அவளுக்கு சமாதானம் கூற, மணி, அவ அப்பாவோட செல்லத்தால ரொம்ப பிடிவாத கரியா வளர்ந்து நிக்கிறா. அவளை நான் எப்படியாவது புத்தி சொல்லி இன்னும் 2 நாள்ல அங்க அனுப்பிடுறேன். தயவு செஞ்சு மாப்பிள்ளை கிட்ட சொல்லுங்கோ என் பொண்ண என்று விம்மினாள். மணி, நானே அவனை திட்டின்னு தான் இருக்கேன், கவலைப்படாதேள். அவனையே இன்னும் 2 நாள்ல அங்க அனுப்பி அவளை அழைச்சிட்டு வர சொல்றேன், சரியா என்றாள் அம்புஜம். காயத்ரி அமைதியாக போனை வைத்தாள். காலிங் பெல் சத்தம் கேட்டது. கதவை திறந்த காயத்ரி எதிர் வீட்டு நீலா மாமி நின்று கொண்டிருப்பதை பார்த்தாள். காயத்ரியை கூர்ந்து பார்த்த நீலா, என்ன மாமி அழுதுன்னு இருக்கேளா? கவலைப்படாதேல், இதெல்லாம் இந்த காலத்துல சகஜம். என்ன எல்லாரும் சாமர்த்தியமா தப்பிச்சிடுறா, உங்க ஆத்துக்காரர் மாட்டின்னுட்டார், அவ்வளவுதான். என்ன மாமி சொல்றேள் என்று அதிர்ந்து அவளை பார்த்தாள் காயத்ரி. இதற்குள் உள்ளிருந்து ஓடி வந்த சௌந்தர்யா, அம்மா செத்து உள்ள வாங்கோ என்று அவளை உள்ளே அழைத்து கதவை சாத்தினாள். ஆமா, எல்லாம் துலாபரம் ஆயிடுத்து, இன்னும் என்னத்த மறைச்சுண்டு பேச போறாளோ என்று சிலிர்த்து கொண்டு சென்றாள் நீலா மாமி. என்னடி அவ நின்னுன்னு இருக்கா, அவ எதிர்க்கவே கதவை சாத்துற, அவ என்ன நினைப்பா? அவ நினைக்கிறது இருக்கட்டும், இங்க பாருங்கோ என்று டிவியை ஆன் செய்தாள். அதில் பிரேக்கிங் நியூஸாக, சென்னை பொது மருத்துவமனையில் நோயாளிகளிடம் ரத்த பரிசோதனை செய்ய லஞ்சம் வாங்கிய குற்றத்திற்காக சங்கரன் இன்று காலை கைது என்று ஓடிக்கொண்டிருந்தது. இதை பார்த்து காயத்ரி அதிர்ந்து சோஃபாவில் அமர்ந்தாள். 2 நாட்கள் வீடு இருண்டு கிடக்க சங்கரனை நினைத்து காயத்ரியும் சௌந்தர்யம் அழுது கொண்டிருந்தனர். அக்கம் பக்கத்தில் இருப்போர் எல்லாம் வந்து அவர்களை விசாரிக்க அவமானம் தாங்காத சௌந்தர்யா அனைவரையும் எரிந்து விழுந்து வந்தாள். அம்மா இந்தாங்கோ, 2 நாளா ஒன்னும் சாப்பிடல, இந்த பாலாவது சாப்பிடுங்கோ என்று அவள் அருகில் வந்து அமர்ந்தாள். நேக்கு வேண்டாம் சௌந்தர்யா, நான் இப்படியே போயிடுறேன். அம்மா என்னம்மா இது, நான் போய் எப்படியாவது அப்பாவை அழைச்சுண்டு வந்துடுறேன்.
அழைச்சுண்டு வந்துட்டா அவர் களங்கம் எல்லாம் சரியாகிடுமா? இல்ல அவரால ஏற்பட்ட அவமானம் போயிடுமா? அதுக்காக நாம அப்பாவை அப்படியே விட முடியுமா? ஆயிரம் இருந்தாலும் அவர் என் அப்பா, என்ன பெத்தவர், அருமை பெருமையா செல்லமா வளர்த்தவர். அது போலதானடி அந்த கணபதிக்கும் அவனோட அம்மா ஒசத்தி. அம்மா என்னடி சொல்ல போற? அவ பெத்தவ இல்லையேன்னு சொல்ல வர்றியா? அடியே, பெத்தவளை விட வளர்த்தவளுக்கு தான் பாசம் அதிகம். கண்ணனை பெத்த தேவகியை விட அவனை வளர்த்த யசோதைக்கு தான் முதலிடம் கொடுத்தா எல்லாரும். ஏன் அந்த கண்ணனே அப்படிதான். அனாதையா எந்த திக்கு தெரியாம அந்த பொம்மநாட்டி வாழ்க்கையில எவ்வளவு பட்டிருப்பா, எவ்வளவு ஆசா பாசங்களை கனவுகளை தனக்குள்ள புதைச்சுன்னு இருப்பா. அந்த அத்தனை கனவுகளையும் தன் பிள்ளைக்கு நிறைவேற்றி கொடுக்க அவ என்ன பாடுபட்டிருப்பா. ஆண்டவன் கொடுத்த சொத்தா நினைச்சுண்டு அவனை ராத்திரியும் பகலும் தன் தோள் மேலையும் மடிமேலையும் போட்டு 4 வீட்டுல 10 பாத்திரம் தேய்ச்சி அவனை படிக்க வச்சு ஆளா. அவ இல்லனா கணபதி என்ற பேருக்கு பின்னாடி பிடெக் டிகிரி இருந்திருக்குமா? இல்ல இந்த வீடு வாசல் கார் எல்லாம் வந்திருக்குமா? இன்னைக்கு எங்கிருந்தோ வந்த நீ அந்த பிடெக் பட்டம் வாங்கின கணபதியை மட்டும் அவகிட்ட இருந்து பறிச்சுண்டு அந்த பட்டம் வாங்க காரணமான மனுஷிய தள்ளிவிட பாக்குறியேடி, என்னடி இது நியாயம்? தனக்குன்னு ஒரு கௌரவமான வேலை இருந்தும் ஆடம்பரத்துக்கு ஆசைப்பட்டு உங்க தோப்பனார் நோயாளிங்கன்னு பாக்காம அவகிட்ட லஞ்சத்தை வாங்கியிருக்கார். அவளே அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாம ஏதோ அரசாங்கம் தர இலவச மருத்துவத்தை நம்பி தன் நோயை குணமாக்கிக்க வர்றா. அவ கிட்ட இவர் கையேந்திருக்காருன்னா இவரை நான் எந்த இடத்துல பாக்குறது? இப்படி ஏழை மக்கள் கிட்ட பணம் வாங்கி தன் வீட்டுல ஏசி வாங்கி குவிச்சுக்கிற உங்க அப்பா விட ஏழ்மையான நிலைமையிலையும் தான் எடுத்து வளர்த்த ஒரு குழந்தைக்காக ஒழுக்கத்தோட கண்ணியமா 4 வீட்டுல 10 பாத்திரம் தேய்ச்ச பொம்மை நாட்டி ஒசத்திடி என்றாள். அம்மா என்ன மன்னிச்சிடுங்கோ. நான் மன்னிச்சு என்ன ஆக போறது? போய் அந்த தாய்கிட்ட மன்னிப்பு கேளு. நீ பண்ண கொடுமையெல்லாம் யார்கிட்டயும் சொல்லாம தனக்குள்ள வச்சுண்டு அவதிப்பட்டுண்டு உங்களோட சந்தோஷத்திற்காகவே வாழ்ந்தாளே அவ கால்ல விழு என்றாள். யாரும் யார் காலையும் விழ வேண்டாம் அண்ணி என்று உள்ளே வந்தாள் அம்புஜம். அவள் பின்னால் சங்கரன் வர அவர் பின்னால் கணபதியும் வந்தான். அவர்களை பார்த்த சௌந்தர்யா ஓடிச் சென்று அம்புஜத்தின் காலில் விழுந்தாள். டி என்னடி மா இது, எழுந்துடு என்று அவளை வாரி அணைத்து கட்டி கொண்டாள் அம்புஜம். அம்மா என்ன மன்னிச்சுடுகோ என்று அவள் விம்ம, அதெல்லாம் ஒன்னும் இல்ல என்று அவள் கண்களை துடைத்தாள். அம்மா அவளை தடுக்காதேள். ஒரு குழந்தையை எப்படி வளர்க்கணும்ன்றதுக்கு நீங்க உதாரணம், எப்படிலாம் வளர்க்க கூடாதுன்றதுக்கு நான் உதாரணம் என்றார் சங்கரன் கண்களை துடைத்துக் கொண்டு. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நாம என்ன வளர்க்கறது எல்லாம் இந்த ஈஸ்வரன் செயல். ஏனா எப்படி நீங்க வெளியில வந்தேள் என்றாள் காயத்ரி பதறிக்கொண்டு. எல்லாம் நம்ம மாப்பிள்ளையால தான். அவர்தான் அவங்க எம்டி மூலமா என்ன வெளியில எடுத்தார். ரொம்ப நன்றி மாப்பிள்ளை என்றார் சங்கரன் கண்கள் கலங்க.
மாமா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இது என் கடமை, நீங்களும் என் தோப்பனார் மாதிரி தான் என்றான் கணபதி. மாப்பிள, நீங்க எங்க ஆத்து மாப்பிள்ளைய வர நாங்க கொடுத்து வச்சிருக்கணும் என்றாள் காயத்ரி. சரி எல்லாரும் இருங்கோ, நான் ஒரே நிமிஷத்துல சமைச்சிடுறேன் என்றாள். இல்லம்மா, நீங்க இருங்கோ, இனிமே நானே எங்க ஆத்துக்காரருக்கும் மாமிக்கும் என் கையால சமைச்சு போட போறேன் என்று கடகடவென உள்ளே ஓடினாள் சௌந்தர்யா. அது உங்காத்துல போய் செய்யடிமா, இங்க இருக்கிற வரைக்கும் அடிப்படி ஏன் ராஜ்யம் என்றாள் காயத்ரி சிரித்து கொண்டு. பாத்தேலா எங்க அம்மாவ, வாங்கோம்மா, ஏனா நீங்களும் வாங்கோ, நாம நம்மாத்துக்கு போலாம் என்று அம்புஜத்தின் கையை பிடித்து இழுத்து கொண்டு செல்லமாக கோபித்துக் கொண்டாள் சௌந்தர்யா. சௌந்தர்யா, நாளிலிருந்து எப்படியும் நீ அம்மாவை சமைக்க விட மாட்டே இல்ல என்றான் கணபதி. ஆமாண்ணா, இனிமே நான் தான் எல்லாம் செய்ய போறேன் என்று பெருமையாக கூறினாள் சௌந்தர்யா. அப்போ இன்னைக்கே நான் உங்க அம்மாவோட சமையல திருப்தியா சாப்பிட்டுக்கிறேன்டி என்று கெஞ்சினான் கணபதி. ஆ, என்னது என்று சௌந்தர்யா அவனை செல்லமாக அடிக்க அனைவரும் சிரித்து மகிழ்ந்தனர். இத்துடன் கணபதியின் அம்மா கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.